வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome to Cinema Junkie. Latest மற்றும் சூடான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுடுங்க. நைன்டி சிக்ஸ் படத்துல சின்ன வயது ஜானுவா நம்ம மனசுல பதிஞ்சவங்க வளர்ந்து வரும் திறமையான நடிகை கௌரி கிஷன். சமீபத்துல இவர் நடிச்ச Others திரைப்படத்தோட பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு YouTuber கௌரியோட உடல் எடை பத்தி கேட்ட கேள்வி இப்போ சினிமா உலகையே உலுக்கிட்டு இருக்கு. அங்கேயே காரசாரமா பதிலடி கொடுத்த நம்ம கௌரி கிஷன் இப்போ ஒரு தனியார் ஊடகத்துல மனம் திறந்து பேசியிருக்காங்க. பிரேம்குமார் இயக்கத்துல வெளியான நைன்டி சிக்ஸ் படத்துல சின்ன வயசுல ஜானுவா நடிச்ச நம்ம கௌரி முதல் படத்திலேயே ரசிகர்களோட பெரிய பாராட்டுகளை அள்ளுனாங்க. அதுக்கப்புறம் மாஸ்டர், கர்ணன், புத்தம் புது காலை விடியாத, உலகம்மை போட்னு பல தமிழ் படங்கள்ல கௌரியோட நடிப்புக்கு தனி மவுசு கூடிட்டே இருக்கு. தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்குலயும் நடிச்சிருக்காங்க. கௌரி சமீபத்துல நடிச்ச Others திரைப்படத்தோட பத்திரிகையாளர் சந்திப்பு நேத்து நடந்தது. இந்த த்ரில்லர் படத்துல கௌரி ஒரு மருத்துவர் ரோல்ல நடிச்சிருக்காங்க. அங்கதான் அந்த விரும்பத்தகாத சம்பவம் நடந்துச்சு. ஏற்கனவே போன வாரமும் இதே கேள்வியை கேட்ட ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க YouTuber மறுபடியும் கௌரியோட உடல் எடை குறித்து கேள்வி எழுப்ப கௌரிக்கு கோபம் தலைக்கேறியது. அந்த இடத்திலேயே வச்சு அவருக்கு தரமான பதிலடி கொடுத்தாங்க. ஆனா அந்த YouTuber தன்னோட தவற உணர்ந்த மாதிரியே தெரியல. இந்த விவகாரம் காட்டுத்தீ போல பரவி இப்போ பெரிய சர்ச்சையா வெடிச்சிருக்கு. கௌரிக்கு ஆதரவா இயக்குனர் ப ரஞ்சித், நடிகை குஷ்பு, தென்னிந்திய நடிகர் சங்கம்னு பலரும் குரல் கொடுத்திருக்காங்க. இந்த சூழல்ல ஒரு தனியார் ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்த கௌரி உண்மையிலே தனக்கு என்ன நடந்ததுங்கிறத பத்தி ரொம்பவே வெளிப்படையா பேசியிருக்காங்க. அவங்க சொன்னது என்னன்னா, அந்த ஆள் போன வாரமே என்கிட்ட இதே கேள்வியை கேட்டார். அப்போ அங்க இருந்தவங்க சும்மா சிரிச்சுட்டு போயிட்டாங்க. அத நான் ஒரு இன்டர்வியூல யதார்த்தமா பேசினேன். உடனே இப்போ மறுபடியும் வந்து அதே கேள்வியை கேட்டார். இது ஒரு முட்டாள்தனமான கேள்வின்னு நான் சொன்ன பிறகும் இது ஒரு ஜோக் தான்னு சொன்னார். எனக்கு அது ஜோக்கா தெரியல.
எனக்கு நடந்தது Harassment தான். அவர் என்ன டார்கெட் செய்தார் தான். எனக்கு நடந்தது Harassment தான். ஏன் ஹீரோயினுக்கு மட்டும் இப்படிதான் கேள்வி கேட்கணுமா? ஹீரோ கிட்ட இப்படி கேட்பாங்களா? அவர் பூமர் அங்கிள் மாதிரி பேசினார். என்னால ட்ரம்ப் பத்தியா கேட்க முடியும்னு சொல்றார். ஏன் கேட்கக்கூடாது? கேளுங்களேன். எங்களுக்கெல்லாம் மூளை இல்லையா? நாங்க செய்தி படிக்க மாட்டோமா? இவர் போன்றவர்களால் தான் மீடியா துறையே இன்று பலரால் திட்டப்படுது. இவரெல்லாம் இந்த துறையை விட்டு வெளியே போயிடணும். நம்ம கௌரி கிஷன் சொன்னதுல இருக்க நியாயத்தை எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி அநாகரிகமான கேள்விகள் இனிமேல் சினிமா துறையில தவிர்க்கப்படணும்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. இந்த விஷயத்துல உங்களோட கருத்து என்ன? பத்திரிகையாளர் சந்திப்புல இப்படி தனிப்பட்ட கேள்விகளை கேட்கறது சரியா இல்லையா? உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட share பண்ணுங்க. மறக்காம Cinema Junkie சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த சூடான சினிமா செய்தியில் சந்திப்போம். நன்றி.